விக்கிரவாண்டியில் நான் சென்னையிலேருந்து கூட்டம் முடிச்சுட்டு என் ஒரு விக்கிரவாண்டி தாண்டி பண்ருட்டிக்கு போகணும், போக முடியல. இருபத்தி நாலு மணி நேரம் டிராபிக் கூடிய அளவுக்கு மாநாட்டில் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. அங்க நானூத்தி அறுபத்தி ஒரு பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான், எட்டு பேர் விபத்துல செத்து இருக்கிறான், அஞ்சு பேர் மதுரை மாநாட்டில் செத்து இருக்கிறான். இப்படி தொடர் படுகொலையாகின்ற ஒருவருக்கு நம்முடைய அரசும் காவல்துறையும் அன்றைக்கே கடிவாளம் போட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி இருக்காது. ஆனா நம்ம அமைச்சர் முதலமைச்சர் ஜனநாயகம், ஐயோ ஒரு நடிகரா இருக்கிறாரு, நம்ம அவரை தடை போட்டோம்னா கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக போட்டோம்னா அது வேறு விதமான வேலை வந்துவிடக்கூடாது, பேசுபொருளுக்கு நம்ம ஆளாகி விடக்கூடாது என்ற உங்களுடைய மிக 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 அதிகமான பெருந்தன்மை, மிக மிக அதிகமான ஜனநாயக மாண்புகள் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே. நள்ளிரவில் தூங்காமல் நீங்கள் பறந்தோடி சென்று இந்த மக்களுக்கு உதவியதை கூட ஏதோ சதி நடந்து வச்சது, முதலமைச்சர் போய் விறுவிறு நாற்பத்தி ஒரு உடல்களை உடலாய்க்கூறி பண்ணி உடனே ஒப்படைக்கிறார் என்று சொல்ல அறிவிலித்தனமாக சொல்கிறார். நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னார், எப்படி இருநூத்தி முப்பத்தி ஆறு உடல்கள் பதினான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே உடல் பரிசோதனை செய்யப்பட்டதோ அப்படிதான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அந்த அந்த கரூர் மாவட்டத்தை மையமாக இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரி டீன், மூன்று டீன், நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை கொண்டு டீம் அமைக்கப்பட்டு இருபத்தி நாலு உடற்கூறு ஆய்வு மருத்துவர்களை கொண்டு இன்னைக்கு அமைக்கப்பட்டு இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாங்க. அப்பயே போராட்டம் நடக்குது. ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிறீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு, இது எந்த விதத்தில் நியாயம் என்று நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியும் பத்திரிகையில் வந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போன கதையா இதுல ஒரு நீதி கிடைச்சிடாதான்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த சாதி மத சார்பு இல்லாத அஸ்ரா கார்க் என்ற சிபிஐயில் அனுபவம் பெற்ற பணி பெற்று தமிழ்நாட்டுக்குள்ள பணி செய்யக்கூடிய ஒரு ஐஜி லெவல் ஆபீசரையும் நம்மளா சொன்னோம் முதலமைச்சரை நியமிச்சாரு, சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சது அந்த எஸ்ஐடி. அதே மாதிரி நீதியரசர் தலைமையில நீதியரசர் வச்சாங்க. உச்ச
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.